ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். எனக்கு கொஞ்சம் கோல்டு இருக்குது, ஃபீவர் இருக்குது. ஸோ வாய்ஸ் கொஞ்சம் டல்லாக தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அதனால தான் நேற்று வீடியோ போடல. சரிப்பா, வீடியோ போடுற அளவுக்கு தான் ஒன்றுமே இல்லையே அப்படின்னா கண்டிப்பாக ஷோவில் எதுவும் இல்லைங்க. அவுட் ஆஃப் the show வந்து நான் பேசிகிட்டு இருக்காதே பாரு எவிக்ஷனுக்கு அப்புறம் மோஸ்ட்லி வந்து சாரி பாரு ரெட் கார்டுக்கு அப்புறம், அது எவிக்ஷன் கூட சொல்ல முடியாது. ஸோ வந்து outside of the show, அது அவுட் ஆஃப் the show தான் நான் நிறைய பேசுகிறேன். என்ன மாதிரி வெளியில் நடக்குது, இல்லை ஷோக்குள்ளேயுமே பாருக்கான ரிலேட்டட் விஷயங்கள் தான் பேசுகிறேன்னும் போது நேற்று வந்து ரிவோக் ரெட் கார்டு அப்படிங்கிற விஷயம் ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தது. அதை பற்றி பேசணும்னு நினச்சேன், என்னால் பேச முடியல. சரி, இன்றைக்கி கொஞ்சம் ஓகேவாக இருக்குது, அதான் இன்றைக்கி பேசிடலாம் அப்படின்னு. ஏன்னா வீக்கெண்டு எபிசோட் வரப்போகுது அப்படின்னும் போது ரிவோக் ரெட் கார்டு அப்படிங்கிற விஷயம் ட்ரெண்ட் ஆகும்போது ஏதோ ஒன்று நடந்துராதா, பாரு சப்போர்ட்டர்ஸ்க்காகட்டும், பாரு ஃபேன்ஸ்க்காகட்டும், இல்லை பிக் பாஸ் ஃபேன்ஸ்க்காகட்டும், எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல கேமர் வந்து ஒரு ப்ராப்பர் எவிக்ஷன் பண்ணாமல், அவங்களுக்கான ஹானர் பண்ணாமல், ஏவி போடாமல் இப்படி பண்ணது வந்து அவங்களுக்கான ஒரு லைஃப்பில் வந்து பெரிய இது, அவங்களுக்கு பெரிய விஷயம் கிடையாது. இதை வந்து அவங்க ரொம்ப ஈஸியாக கடந்து போயிடலாம். ரொம்ப ஈஸியான்னு சொல்கிறத விட பாரு மாதிரி ரொம்ப போல்டான ஆள் வந்து மேக்ஸிமம் ஒரு 2-3 வீக்ஸில் அவங்க ஆக்டிவ் ஆகிடலாம். பட் ஆனால் அவங்க லைஃப்பில் அவங்களுக்கு வந்து இது ஏதோ ஒரு இடத்துல உள்ளுக்கு வந்து ஏதோ ஒரு காயப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும்னும் போது, இல்லை ஒரு நல்ல கேமர் இப்படி பண்ணது சொசைட்டிக்கான ஒரு நல்ல மெசேஜ் இல்லை, அதாவது அந்த மாதிரி ஒரு விஷயமே நடக்கலை. சாண்ட்ரா வந்து நடிச்சிருக்காங்க, நடிப்பு அரக்கி, கிறிஸ்டோஃபர் மூஞ்சி, ஸ்கேம்ட்ரா not ஸ்கேண்ட்ரா, ஸ்கேம்ட்ரா அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் ஈவில், நிறைய வில்லி கேரக்டர்ஸ் வரும் அப்படின்னு சொல்லி நல்லா பளிச்சு பளிச்சு பளிச்சுன்னு முகத்தில் அரைஞ்ச மாதிரி வியானா வந்து நிறைய வார்த்தைங்களை சொல்லி அவங்கள வந்து தலை தூக்க விடாமல் பண்ணதும், ரம்யா வந்து அவங்கள எக்ஸ்போஸ் பண்ணதும், இப்போ திவ்யாவுமே வந்துட்டு பார்வே பரவாயில்ல போலவே அப்படின்னு சொன்ன விஷயங்களாகட்டும். ஓகே, திவ்யா சொன்னதை நம்ம ஏற்றுக்க முடியாது, அவங்க ஓட்ஸ்க்காக சொல்கிறாங்க, பாரு ஓட்ஸ்க்காக சொல்கிறாங்கன்னு வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்க கண்டென்ட் கொடுத்தது தேர்ஸ்டே ஃப்ரைடே விஷயங்கள் அப்படின்னும் போது அவங்க ஃப்ரைடே திவ்யா தான், ஃப்ரைடே ஆனால் ஏதோ ஒரு கண்டென்ட்டுக்கு ட்ரை பண்ணுவாங்க. அது இந்த வாரம் பாருக்கான ஓட்ஸ்க்கான கண்டென்ட் அப்படின்னும் போது உள்ள இருக்க யாருமே பாருக்கான நியாயமான விஷயங்களை பண்ணவங்க கிடையாது. அது மட்டும் இல்லாமல் பாருக்கு அநியாயமான விஷயங்கள் தான் பண்ணாங்க. உள்ளே போன எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் எல்லாம் பாருக்காக சப்போர்ட் பண்ணி நின்னாங்களான்னா அதுவும் அப்படியே கிடையாது. வேணா வேணா கொஞ்சம் கொஞ்சம் நின்னாங்கன்னு சொல்லலாம். மற்ற ரம்யா நின்னதையோ இல்லைனா வந்துட்டு பிரவீன் பேசினதையோ ஏன் திவாகர் பேசினதையோ கூட என்னால் அக்செப்ட் பண்ண முடியாது. பாருக்கான நியாயமான சப்போர்ட் அவங்க யாருமே கொடுக்கல. அவங்கவுங்க விஷயத்துக்கான விஷயங்களை தான் அவங்கவுங்க பண்ணாங்க. திவாகருக்கு வினோத்தை பிடிக்காது, ரம்யாவுக்கு ஸ்கேம்ட்ராவை பிடிக்காது, அதுக்கப்புறம் வந்துட்டு பிரவீனுக்கு வந்து அவங்க சேனல் ப்ராடக்டில் யாரோ ஒருத்தர் வின்னர் ஆகணும். அதுக்கப்புறம் பிரவீன் காந்தி அவர் உள்ளே இருக்காருன்னே எனக்கு மறந்து போயிடுச்சு. அவரெல்லாம் ஒரு ஆள். அவர் வந்து அரோராவை ஜொல்லு விடுறதுக்காக தான் உள்ளே வந்தார். உள்ளே வரும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, 1 ஹவரில் வந்துச்சானே எனக்கு தெரியல, ஏதோ ஒரு இடத்துல கிளிப்பிங்ஸ் பார்க்கும்போது இன்னும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கீங்களே, இன்னும் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கீங்களா அப்படி அப்படிங்கிற மாதிரி அவரோட அடுத்த படத்துக்கு ஹீரோயின் மெட்டீரியல், அவர் ஃபஸ்ட்டு வரப்போ ஹீரோயின் மெட்டீரியல் தான் தேடி வந்தாருன்னு என்னோட ஷார்ட்ஸில் வீடியோஸில் நான் போட்டிருப்பேன் பிரவீன் காந்தி எவிக்ஷன் அப்போ. அப்படின்னும் போது அவரோட படம் இருக்குது இல்லைங்களா, இவங்களது நாகார்ஜுன் சார்து சோனியா சோனியா அந்த பாட்டு, அந்த படத்தை வந்து ரக்ஷகன் அதோட பார்ட் 2 எடுக்க போகிறாங்கன்னு தெலுங்கு பிக் பாஸ்லேயே பேசிகிட்டு இருப்பாங்க. என்னோட தெலுங்கு வீடியோஸ் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஆப்வியஸ் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. தமிழ் பிக் பாஸ் ஃபேன்ஸு நான் போட்டிருப்பேன். ஸோ அவருமே சொல்லியிருப்பார் நாகார்ஜுன் பார்ட் 2 வரப்போகுது ரக்ஷகன் அப்படின்னும் போது பார்ட் 2க்கு திருப்பி ஒரு நல்ல ஹீரோயினாக போடணும் அப்படிங்கிறதுல வந்து, ஏன்னா அப்போ சுஷ்மிதா சென் வச்சு அவர் ட்ரெண்ட் ஆகிட்டார் பிரவீன் காந்தி. இப்போ வந்து அரோராவை போட்டு பார்ட் 2 எடுக்கலாமா அப்படிங்கிறதுல இருக்காரு. அதுக்கு அரோரா கிட்ட கால் ஷீட் கிடைக்கணும் அப்படிங்கிற மாதிரி அரோரா உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்காரு. ஃப்ரெஷ்ஷாக இருக்கீங்க இன்னும் அப்படிங்கிற மாதிரி டபுள் மீனிங் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அரோரா பிடி கொடுக்கல. அரோரா வந்து விஜய் சேதுபதி படத்துலையோ இல்லைனா விஜய் சேதுபதி புள்ள படத்துலையோ இல்லை விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ் படத்துலையோ தான் நடிக்க போகிறாங்க. விஜய் டிவி ப்ராடக்டாக தான் மாற போகிறாங்க. விஜய் டிவியோட ஆங்கராக மாற போகிறாங்க. பிரியங்கா தேஷ்பாண்டே இருக்காங்க இல்லைங்களா, விஜய் டிவி சீனியர் ஆங்கர். அவங்க வந்து அப்போ நடுநடுவில் அவங்களுக்கு மேரேஜும் ஆகிடுச்சு. ஸோ வந்து அவங்க நடுநடுவில் இப்போ பெருசாக வர முடியல, ஷோ மிஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துல ஆங்கராக வந்து அரோராவை சஜஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றதுனாலையும் விஜய் டிவி இவ்வளோ முட்டு கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி விஷயம்லாம் போகும்போது ஸோ உள்ளே இருக்க டாப் 5 எல்லாமே டாக்ஸிக் 5 அப்படிங்கிறத என்னோட ஒப்பீனியன். இந்த சீசனே டாக்ஸிக் அப்படின்னும் போது டாப் 5க்கு வரக்கூடிய எந்த ஒரு குவாலிட்டியுமே எந்த ஒரு டிசர்விங்குமே இல்லாமல் எந்த ஒரு சின்ன ஒரு டிசர்விங் கூட இல்லாத என் குவாலிட்டி வைஸ்லேயும் சரி, கேம் பெர்ஸ்பெக்டிவ்லேயும் சரி, அவங்களோட இண்டிவிஜுவல் தாட்ஸ்லேயும் சரி, எந்த ஒரு டிசர்விங்குமே இல்லாத டாப் 5 தான் வந்து டாக்ஸிக் 5 தான் வந்து இப்போ டாப் 5 கொண்டு வந்திருக்காங்கன்னு சொல்லும்போது இது வந்து சொசைட்டியில் இந்த மாதிரி ஷோ வந்து நிறைய பேர் இந்த ஷோ வந்து நிறைய பேர் பார்க்குறதும் இல்லை. இது விமர்சனத்துக்கு உள்ளாகிற ஷோ தான் ஆப்வியஸாக. இதை ப்ளஸ்னும் சொல்ல முடியாது, மைனஸ்னும் சொல்ல முடியாது. அவங்கவுங்க சாய்ஸ் இந்த ஷோ பார்க்கறது பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்லும்போது இந்த சீசன் மாதிரி எந்த சீசனுமே டாக்ஸிக்காக இல்லைங்கிறது மட்டும் வந்து ஃபார் ஷூர் நான் சொல்லுவேன். அதுவும் இல்லாமல் இந்த சீசனில் வந்து இந்த டாப் 5 அப்படிங்கிறவங்க வந்து டைட்டில் வின்னர் ஆனால் அவங்க வெளியில் வந்து இன்டர்வியூ கொடுக்கும்போது குறைஞ்சபட்சம் நீங்கள் கேம் இப்படி ஆடினீங்க அப்படி ஆடினீங்க உங்களுக்கு டைட்டில் வின்னர் டிசர்விங்க அப்படின்ற கொஸ்டின்ஸ் யதார்த்தமாக வரும். ஆனால் இந்த சீசனில் இப்போ இருக்கிற டாப் 5ல யார் வின்னர் ஆனாலும் அவங்களுக்கான நெகட்டிவ் தான் ஃபஸ்ட்டு வெளிப்படும். அது வந்து அரோரா வரும்போது அவங்களுக்கான விஷயங்கள் நான் சொல்லவே தேவையில்ல. அரோரா வரும்போது விஜய் டிவியும் அடி வாங்கும், விஜேஎஸ் அடி வாங்குவார் அரோரா வின்னர் ஆனால். ஸ்கேண்ட்ரா வரும்போது ஸ்கேம்ட்ரா அப்படிங்கிற ஒரு பேரே போதும். சபரி வரும்போது அவனோட அக்ரெசிவ்னஸ், அந்த ஒரு கேப்டன்சி டாஸ்க்ல அவன் பண்ண விஷயங்கள் ஃபர்ஸ்ட் கேள்வியாக இன்டர்வியூவில் அதான் கேட்கப்படும். ஆப்வியஸாக அது விஜய் டிவி சேனலாக இல்லைன்னா அந்த கேள்விகள் கேட்கப்படும். ப்ரைவேட் சேனல்ஸ் யாராவது எடுத்தாங்க அப்படின்னா, விஜய் டிவி சேனல்ஸே எடுத்தாங்க அப்படின்னா, விஜய் டிவி ப்ராடக்ட்ஸே இன்டர்வியூ பண்ணாங்க அப்படின்னா கேட்க மாட்டாங்க. ஆனால் ட்ரெண்டிங்கில் கண்டிப்பாக சொசைட்டியில் வந்து சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆக போகிறது என்னமோ, இவனுக்கு தான் டைட்டில் வின்னர் கொடுத்தீங்களா அப்படின்னும் போது சோஷியல் மீடியாவில் கிழி கிழின்னு கிழிக்க போகிறாங்க. சபரியோட தான் அந்த அக்ரெசிவ்னஸையும் போட்டு பக்கத்தில் டைட்டில் வின்னிங்கையும் போட்டு அதுவும் கிழிக்க போகிறாங்க. வக்ரன் அவனது வந்தாலும் ஆப்வியஸாக இவ்வளோ வந்து ஸ்டாண்டப் காமெடிங்கிற பேரில் டார்க் காமெடி பண்ணி மற்றவங்களை மட்டம் தட்டி, பொண்ணுங்களை மட்டம் தட்டி, திவ்யாவை வந்துட்டு ஈகோ சென்ட்ரிக் மேனியான்னு சொன்னது, பாரு வந்து விளக்குமாறுன்னு சொன்னது, கழுத்தில் மிதிச்சிருக்கணும்னு சொன்னது, மேன் ஹேண்ட்லிங் பண்ணணும்னு சொன்னது, அதையும் போட்டு காட்ட போகிறாங்க. அப்புறம் வேற யார், சபரி, ஸ்கேம்ட்ரா, விக்ரம், அப்புறம் வந்துட்டு இப்போ வினோத் வெளில போயிட்டார், அவரை பற்றி பேச தேவையில்ல. அப்புறம் திவ்யா டைட்டில் வின்னர் ஆனாலும் அவங்களுக்கான விஷயங்கள் அவங்க கொஞ்சம் நஞ்சம் வாய் பேசலை, அவ்வளோ வாய் பேசியிருக்காங்க. பின்னாடி வந்து இன்னமும் நான் தப்பான வார்த்தைகள் விடலை, நான் வந்து கரெக்டாக தான் நேருக்கு நேர் பேசியிருக்கேன், நியாயமாக பேசியிருக்கேன்னு சொன்ன அவங்க தான் அவங்களும் சபரியும் சேர்ந்து தான் லேகியோன்னு வந்து பார்வை சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த சீசனில் பார்வை கேரக்டர் அசாசினேட் பண்ணாத ஆளுங்களே கிடையாது. நீங்கள் கேமை கேமாக மட்டும் பார்க்கணும். அவங்களோட கேரக்டர் அசாசினேட் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கான எந்த தகுதியும் இல்லை, அதுக்கான ரைட்ஸும் உங்களுக்கு இல்லைன்னு சொல்லும்போது கேம் பெர்ஸ்பெக்டிவ்ல அவங்க என்ன பண்ணாங்கன்னு மட்டும்தான் பேசணும் அப்படின்னு சொல்கிற பட்சத்தில் பார்வை இந்த சீசனில் எல்லாரும் கேரக்டர் அசாசினேட் லேகியோன்னு வந்து சபரியும் திவ்யாவும் பேசினதாகட்டும், விளக்குமாறுன்னு சொல்லிட்டு உன்னை வச்சு உலகத்தையே கூட்டலாம் அப்படின்னு சொல்லி விக்ரம் சொன்ன வக்ரன் சொன்னதாகட்டும், ஸ்கேம்ட்ரா அவங்கள கேரக்டர் அசாசினேட் பண்ணதாகட்டும், கமருதீன் விஷயத்தில் அது அவங்களோட ட்ரூ லவ் மோர் தென் ஃப்ரெண்ட்ஷிப்னு சொன்னதுக்கப்புறமா அவங்க பர்சனல்குள்ளே போய் பேசினதாகட்டும், அதுக்கப்புறம் வந்துட்டு இவர் என்னது அரோராவை வந்து நீங்கள் கேரக்டர் அசாசினேட் பண்ணவே இல்லை அப்படிங்கிறத விடவும் அவங்களோட ரியல் கேரக்டரே அதுதான். நாங்கள் வந்து out side of the show பேசக்கூடாதுன்றது reviewers as a reviewer எங்களுக்கான எத்திக்ஸ்ன்னு சொல்லும்போது, ஆனால் ஒரு பொண்ணை வந்து கேமை மீறி அவளோட கேரக்டர் அசாசினேட்டை பண்ணி நீங்கள் வந்து பார்வை வெளில தள்ளியிருக்கீங்க அப்படின்னும் போது நிஜ லைஃப்லேயே அந்த ஒரு கேரக்டராக தான் இருக்கிற அரோராவை நீங்கள் என்ன வெங்காயத்துக்கு டைட்டில் வின்னர் ஆக்கிறதுக்கு இவ்வளோ அலப்பறை பண்ணீங்க, என்ன வெண்ணைக்கு பண்ணீங்க அப்படின்னு ஒரு கேள்வி வந்தால் அரோராலாம் டைட்டில் வின்னரான விஜயஸோட கரியர் காலி அப்படிங்கிறத விடவும் அவருக்கான சினி ஃபீல்டில் இருக்க அந்த மரியாதை டோட்டல் ரெஸ்பெக்ட் காலி. அவரை ஹோஸ்ட்டாக வச்சு இந்த சீசன் ஹோஸ்டிங்கே பண்ண தெரியாத ஒருத்தரை ஹோஸ்ட்டாக வச்சு அந்த ஹோஸ்டிங்க்கு லேபரேட்டாக பார்வை அந்தாலும் யூஸ் பண்ணி இப்போ அடுத்த சீசனில் பிக் பாஸ் வருமானே தெரியல அப்படிங்கிறத விடவும் பிக் பாஸ் ஷோ பேன் பண்ணாலும் சரி, இல்லை பிக் பாஸ் ஷோவை பார்க்க மாட்டேன்னு சொல்கிற பிக் பாஸ் ஃபேன்ஸும் சரி, விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ்க்காக தான் இவ்வளோ சொம்பு விஜய் இப்போ விஜய் டிவி வந்து தூக்கி பிக் பாஸ் வந்து இந்த ஷோ இந்த சீசனில் இந்த ஷோவோடது அந்த ஒரு இதுவே போயிடுச்சு, வேல்யூவே போயிடுச்சுன்னு சொல்கிற அளவுக்கு பிக் பாஸ் ஷோக்கு மொத்த ஆப்பும் வச்சது விஜேஎஸ்னா, விஜேஎஸ்க்கு மொத்த ஆப்பும் வச்சது அரோரா அப்படின்னு சொல்கிற இடத்துல இந்த சீசன் மாதிரி எந்த ஒஸ்ட் சீசனுமே இருந்திருக்க முடியாது. இதை கேமை கேமாகவும் பார்க்காம, இல்லை ஒரு எத்திக்ஸோடவும் நடத்தாமல், இல்லை இவ்வளோ நாள் பிக் பாஸ் வாய்ஸுக்கும் பிக் பாஸ் ஷோக்கும் இருந்த மக்கள் மத்தியில் இருந்த ஒரு க்யூரியாசிட்டியை வந்து சுத்தமாக கொச்சப்படுத்தி அநியாயத்துக்கு வந்து இந்த மாதிரி இனிமேல் இந்த ஷோவே தேவையில்லை அப்படின்ற அளவுக்கும், இல்லை சோஷியல் மீடியாவில் எல்லா இன்ஃப்ளூயன்சஸும் திடீர்னு பிக் பாஸ் ரிவ்யூவராக மாறி இதை பற்றின ஒரு விமர்சனம் வைக்கிறதுக்கு உள்ளான இந்த ஷோக்கு முதல் முக்கிய காரணம் ஹோஸ்ட்டு தானா. ஹோஸ்ட் எதுக்கு அதை அப்படி பண்ணார் அப்படின்னா அவரோட படத்துலையும் அவரோட பிள்ளையோட படத்துலையும் அரோராவை ஹீரோயினாக கொண்டு வர்றதுக்கான விஷயங்களாக மட்டும்தான் அவர் இதை பண்ணார் அப்படின்னு சொல்லும்போது, இவர் இதை பண்ணுறதுக்காக தான் அந்த பொண்ணுக்கு ரெட் கார்டு கொடுத்து பண்ணீங்க அப்படின்னு சொல்லும்போது ரிவோக் ரெட் கார்டு அப்படிங்கிற விஷயம் நடக்குமான்னு பாரு ஃபேன்ஸ்க்கு நடுவுலையும் கமருதீன் ஃபேன்ஸ்க்கு நடுவுலையும் ஒரு ஒரு எங்களுக்கான ஒரு க்யூரியாசிட்டியோ இல்லை நடந்தால் நல்லா இருக்குமே எங்களுக்கான ஒரு பேராசையும் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது.